அனைவருக்கும் வணக்கம் இப்பொழுது கிருஷ்ணரை பற்றிய ஒரு பாடல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புரு சோத்தாமண் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் புகழ் பாடுங்களே குருவாயூர் தன்னில்லவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை மதுராவையாள்கின்றவன் குருவாயூர் வன் ஒரு கொடியோடு மதுராவையாள்கின்றவன் திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த சீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் அந்த சீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்த புகழ் பாடுங்களே பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மேயழகை பாடுங்களே பன்னீர் மலர் சொறியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் புகழ் பாடுங்களே பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தான் அன்று பாரத போர் முடிக்க சங்கை ஒழித்தான் பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான் அன்று பாரத போர் முடிக்க சங்கை ஒழித்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள அன்பை கொடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள அன்பை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு எனும் பாடம் கொடுத்தான் நாம் படிப்பதற்கு எனும் பாடம் கொடுத்தான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்தமன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்த மண் புகழ் பாடுங்களே நன்றி வணக்கம்